புகழ்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நற்செய்தி முன் வாழ்த்தொலியில் சொன்னது போல மேகங்கள் மாறியன அதை பொழியட்டும். பார்த்தீங்களா, பொழிஞ்சிட்டு கிடக்கு. மழை மேகங்கள் பொழியட்டுங்கிறாரு, பொழியுது. அவரோட வசனம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு, பொழிஞ்சிட்டு. இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு ஆற்றலாக இருக்கிறது என்று பாருங்கள். அடுத்ததாக இன்றைக்கு திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை அப்படின்னு சொல்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதில் நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், திருமுழுக்கு யோவான் இயேசுவை விட ஆறு மாதம் மூத்தவர். ஆனால் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து, எனக்கு பின் ஒருவர் வர இருக்கிறார், அவர் என்னிலும் முன்னிடம் பெற்றவர், என்னிலும் முன்னிடம் பெற்றவர். அப்படின்னா என்ன? எனக்கு முன்னாடியே அவர் இருந்தார் அப்படின்னு சொல்றார். என்னிடம் முன்னிடம் முன்னிடம் பெற்றவர், எனக்கு முன்பே அவர் இருந்தார் அப்படின்னு சொல்றார். அவனா இயேசுவை விட ஆ இயேசுவை விட ஆறு மாதம் முன்னாடி பிறந்தவர் யோவ யோவான், திருமுழுக்கு யோவான். ஆனால் அந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு முன்பே இருந்தார், என்னிடம் முன்னிடம் பெற்றவர் அப்படின்னு சொல்றார். உண்மையிலேயே தன்னுடைய நிலையை அவர் ஏற்றுக்கொள்வதனாலேயே அவர் பெரியவராக இருக்கிறார். உண்மையை யார் உரைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளுக்கு முன் பெரியவர்கள். எனவே இங்கே திருமுழுக்கு யோவான், நான் பெரிய ஆளு, நான் அவருக்கு முன்னாடி பிறந்தவன் ஏன் அப்படின்னு சொல்லி தன்னை மேன்மைப்படுத்தி கொள்ளாமல் அவருடைய மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னை தாழ்த்துகிறார். இயேசுவுக்கு முன்னாடி நான் அவருடைய செருப்பை கூட தூக்கி அவுக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, அவ்வளோ ஒரு பெரிய ஆள் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று வர இருக்கிற உலக மீட்பர் ரொம்ப பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி, இதோ இறைவனுடைய செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திற்கு உங்களுக்கு மீட்பை கொடுக்கிற செம்மறி இந்த இயேசு கிறிஸ்து தான் என்று இயேசுவை சுட்டி காட்டுகின்றார். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்வோம்? நான் தான், நான் தான், நான் இப்போ இப்படிப்பட்ட ஆள், நான் அப்படிப்பட்ட ஆள், நான் நான் அவரை விட நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நம்மளே தான் நம்ம சுட்டி காட்டுவோமே தவிர அடுத்தவங்களை மேன்மைப்படுத்தி பார்க்குறங்கிறது ரொம்ப கஷ்டம். நான் தன்னை தாழ்த்தி மற்றவங்களை மேன்மைப்படுத்தி சொல்கிறதுங்கிறது அது ரொம்ப கஷ்டம். அது தாட்சி உள்ளவர்கள் மட்டும்தான் அது மாதிரிலாம் செய்ய முடியும். அப்படி தன்னையே ஒரு தாழ்த்துகின்றார் யோவான், திருமுழுக்கு யோவான். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் திருமுழுக்கு யோவானை போல ஏ பெரியவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை நீங்கள் தாழ்த்துங்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தன்னை தாழ்த்துகிறவர் உயர்த்த பெறுவர், தன்னைத்தானே உயர்த்தி கொள்பவர் தாழ்த்த பெறுவர் என்று சொல்லுகிறார். எனவே திருமுழுக்கு யோவான் தன்னைத்தானே அவர் தாழ்த்தினார், கடவுள் முன்னடியில் அவர் உயர்ந்தவராக மாறினார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதனால் ஒருத்தரை நாம் மனநோக செய்யாமல் தான் யார் என்பதை உணர்ந்து, தான் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து, தன்னுடைய உண்மையான நிலையை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களுடைய உண்மையான நிலையை நாம் வெளிப்படுத்த முயல்கின்ற பொழுது அதுதான் உண்மையான மனிதனுக்கு மனித தன்மைக்கான ஒரு எடுத்துக்காட்டு. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கூடியமான வரையில் கூடியமான வகையில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு முதல் தகுதியே தாட்சி. எந்த குடும்பத்திலே எந்த உள்ளத்திலே தாட்சி இருக்கிறதோ அந்த உள்ளங்கள் இல்லங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய உள்ளம் எப்பொழுதுமே ஆண்டவருக்குடைய இல்லிடமாக இருந்து கொண்டே இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு தாட்சியான உள்ளத்தை வேண்டி இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.